திருச்சிற்றம்பலம். திரு வஜ்ரவேலனார் எழுதிய திருக்குறளின் உட்கிடை சைவ சித்தாந்தமே என்னும் நூலில் இருந்து ஒரு பகுதி. தாளை வணங்குதல் குறிப்புப் பொருண்மை விளக்கம். திருக்குறள் உரைக்கும் மெய்யான நெறியினைக் குறிப்பாகக் கொண்டு விளக்குவது என்பது எல்லோர்க்கும் உடன்பாடு ஆதலின் அக்குறிப்புப் பொருண்மை ஆராய்தற்கு உரியது. இவ்வாராய்ச்சிக்கு இடமாவது முதல் அதிகாரமாகிய கடவுள் வாழ்த்தாம். கடவுள் வாழ்த்து தெய்வப் புலமை திருவள்ளுவ நாயனார் திருவுள்ளத்து எழுந்த ஞானவல்லியின் முகமெனத் தகும். மெய்யுணர்தல் அத் திருமகளின் அகமாகும். அகத்து நிகழும் குறிப்புகளை முகம் புலப்படுக்கும் அன்றே. கோளில் பொறியிற் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை என்னும் பாட்டினை நோக்குவோம். தமிழ் வழக்கின்படி ஒருவன் தன் வாழ்க்கையின் பயனாக எய்த வேண்டுவது கற்று உணர்ந்து அடங்கலே அன்றோ? அதனையே திருவள்ளுவர் அதன் ஆழ்ந்த அடிநிலைக்கருத்தில் இப்பாட்டின்கண் எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை குணமில் என்று கூறுகின்றார். சைவ சித்தாந்தத்தின்படி இவ்வடக்கமாவது முதல்வன் திருவடி எனப்படும் திருவருளை உணர்ந்து அதன்கீழ் அடங்கி நிற்றலாம். வீடுபேறாவதும் இதுவே. இக்கருத்துப்பற்றியே அதனுள் கூறப்படும் வீட்டு நிலை, அதாவது பரமுக்தி நிலை, அடிசேர் முக்தி அல்லது அருள்சேர் முக்தி என கூறப்படுகின்றது. ஆதலின் ஈண்டு திருவள்ளுவரால் தாளை வணங்கல் என குறிப்பிக்கப்பட்டது சைவ சித்தாந்தத்துள் கூறப்படும் முக்தி நிலையே ஆகும். இத்தொடர் அதனை குறிப்பது ஆதலை இன்னும் சிறிது ஆழ்ந்து காண்போம். தாள் என்பது இறைவனது தூய மெய்யுணர்வும் தடைபடா பேராற்றலும் என இருவகைப்பட நிகழும் திருவருளைக் குறிக்கும். தலை என்பது உயிரின் அறிவாற்றல், தொழில் ஆற்றல்களை குறிக்கும். ஒருவன் அறிவுக்கும் செயலுக்கும் வாயிலாக உள்ள இருவகை நரம்புகளின் முதல்கள் தலையையே இடமாக உடையவாதல் நினைத்தற்குரியது. இங்ஙனம் குறியிட்டு ஆளுதல் சைவ சித்தாந்த மரபு. இதனை காலும் தலையும் அறியார் கலதிகள் கால் அந்த சக்தி அருள் என்ப காரணம் பாலொன்று ஞானமே பண்பார் தலை உயிர் கால் அந்த ஞானத்தைக் காட்ட வீடாமே என்னும் திருமந்திரத்தால் உணர்க. இன்னும் சிவஞான போத மங்கள வாழ்த்துள் பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே என்பதற்கு சிவஞான சுவாமிகள் பொல்லாத பிள்ளையாருடைய ஞானசக்தி கிரியாசக்தி என்னும் இரண்டு திருவடித் தாமரைகளை கேட்டு சிந்தித்து தெளிந்த மெய்யன்பர் தம்முடைய ஞானசக்தி கிரியாசக்திக்கு வியாபகமாக கொண்டு தாடலை போல் அடங்கி நிற்பர் என உரை வகுத்து அருளினமையும், திருமுருகாற்றுப்படையில் வரும் சேவடி படரும் செம்மல் உள்ளமொடு என்பதன் உரைக்கண் ஆசிரியர் நச்சினார்க்கினியர் திருவடியே வீடாயிருக்கும் என்றார். அது தென்னன் பெருந்துறையான் காட்டாதன எல்லாம் காட்டி சிவம் காட்டி தாட்டாமரை காட்டி தன் கருணைத் தேன்காட்டி என்று திருவாசகம் திருவம்மானை நான்காவது திருப்பாடலினாலும் பிறரும் திருவடியைக் கூறுமாற்றானும் உணர்க என உரைத்தமையும் இவ்வாராய்ச்சிக்கண் குறிக்கொள்ளத்தக்கவையாம். இனி தாளை வணங்காத் தலை குணமிலதே என ஒருமை முடிபால் கூறவே அமைவதாகவும், அங்ஙனம் கூறாது குணம் இலவே என பன்மை முடிபால் கூறிய திருவள்ளுவர் திருக்குறிப்பு உணர்தற்கு உரியது. எல்லாம் அறிந்து அறிவித்து வரும் முதல்வன் ஒருவனே என்பதும், அவன் தன் திருவருளைப் பெறும் உரிமையுள்ள உயிர்கள் எண்ணிறந்தன என்பதும் உணர்த்துதல் அவர் கருத்து. இக்கருத்து பற்றியே முதல்வனை எண்குணத்தான் என ஒருமைச் சொல்லால் குறித்து உயிரைக் குறிக்கும் தலை என்னும் பால் விளங்கா அஃறிணைப் பெயரை குணமிலவே என பன்மை முடிவு கொடுத்து பன்மையாகக் கொள்ள வைத்தருளினார் என உணர்க. இது இறைவன் ஒருவன் ஏகன் எனவும் உயிரை அநேகன் எனவும் வழங்கும் சிவநெறி வழக்கிற்கு இயைந்து நிற்றல் காண்க. வீட்டு நிலைக்கண் உயிரின்மாட்டு மேம்பட்டு பேரின்பமாய் விளைவன இறைவனது எண் வகைப்பட்ட குணங்கள் என்பதும், உயிர் அந்நிலைக்கண் யான் எனது என்னும் செருக்கற்று அவன் திருவடி எனப்படும் திருவருளில் அடங்கி நிற்ப, அதனால் இறைவனது எண்வகைப்பட்ட குணங்கள் தன்மாட்டு மேம்பட்டு விளங்க, அவ்விளக்கத்தை அதுவாய் அழுந்தி நின்று அறிதலாகிய அறிதல் விசேடமே பேரின்ப நுகர்ச்சியாம் என்பதும் சைவ நூல் துணிபாம். திருவள்ளுவர் இப்பாட்டில் முதல்வனை எண்குணத்தான் எனவும் உவமையைக் கோளில் பொறியின் எனவும் கூறியருளினமை இத்துணிபு தோற்றுவது ஆதல் குறிக்கொளற் பாலது. திருச்சிற்றம்பலம்.